வணக்கம். நாம் இன்னைக்கு உயர்நிலையில் உள்ள இரண்டாம் தாள் ஸ்ரீமத் பகவத் கீதை பதினைந்தாவது அத்தியாயம் புருஷோத்தம யோகத்தில் உள்ள ஸ்லோகம் ஏழும் எட்டும் பார்க்கலாம். முதலாவதாக ஏழாவது ஸ்லோகம். மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன மனஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி ஹர்ஷதி. ஒரு முறை கூட. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதன மனஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி ஹர்ஷதி. இதில் சனாதன அதாவது என்னைக்கும், மமைவாம்சோ எனது அம்சம், ஜீவலோகே ஜீவபூத இந்த ஜீவலோகத்தில் ஜீவனாக தோன்றுகின்றது. அதாவது சனாதனம் என்னைக்குமே இருக்கிறது. நமக்கு தெரியும், நாம் எல்லாருமே பகவானோட அம்சம். அப்போ கண்ணன் சொல்கிறாரு, என்னைக்கும் என்றென்றும் எனது அம்சமே இந்த ஜீவலோகத்தில் ஜீவனாக பிறக்கின்றன. ஆனால் மன ஷஷ்டானி இந்திரியாணி, மனத்தையும் மனத்தையும் சேர்த்து இந்திரியங்கள், இந்திரியங்கள் மீன்ஸ் புலன்கள், ஆறு புலன்களும் இந்த பிரகிருதியிலேயே, பிரகிருதி ஸ்தானி ஹர்ஷதி, என்னெல்லாம் கிடைக்குதோ அதை நாடி இங்கேயே இருந்துட்டுருக்குது. அதாவது என்ன என்னைக்குமே எனது அம்சம்தான் இந்த உலகில் என்னவா ஜீவனாக தோன்றி ஜீவலோகத்தில் இருக்கின்றது. ஆனால் மனதையும் ஐந்து பொறிகளையும் ஆறுமா என்ன பண்ணுதுன்னா, உலகத்தில் என்னென்ன பார்க்குதோ அதை விரும்பி அது இங்கேயே இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு முறை கூட வாசிக்கலாம். மமை வாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி ஹர்ஷதி. அடுத்ததாக எட்டாவது ஸ்லோகம். சரீரம் யதவாப்னோதி யச்சாப்யுக்த்ராமதீஸ்வரஹ கிருஹித்வைதானி சம்யாதி வாயுஹந்தானி வாசயாத். ஒரு முறை கூட. சரீரம் யதவாப்னோதி யச்சாப்யுக்ராமதீஸ்வரஹ கிருஹித்வைதானி சம்யாதி வாயுஹந்தானி வாசயாத். இதோட பொருள் என்னதுன்னா, நம்ம முதல்ல படித்த ஸ்லோகத்துக்கு கண்டினியூஷனாக வருது. அதாவது சரீரம் எதவாப்னோதி எச்சா பித்ராமதீஸ்வரக, சரீரம் உடலானது, எதவாப்னோதி எப்பொழுது அடைகிறானோ, அதாவது எப்போ உடலை அடைகிறானோ, எச்சா உக்திராமம் அதாவது எப்போது உடலை விடுகிறானோ, ஈஸ்வரா அப்போ கடவுளே, கிரகித்து கொண்டு, கிரகித்து கொண்டுனா முதல்ல அவன் என்னதெல்லாம் இழுத்துட்டு வாரான், புலன்கள் மனமும் எதை விரும்புகின்றதோ அதை இழுத்துட்டு வாரான் இல்லையா, அதை வைதானி சம்யாதி அதையும் கொண்டு தான் போகிறான். அதுக்கு எக்ஸாம்பிள் எப்படின்னா வாயுர் ஹந்தானி வாசயாத், காற்றானது நறுமணத்தை வாசயாத் இழுத்து செல்வது போல. அதாவது முதல்ல சொல்லி இருக்குது, எனது அம்சமாக தான் இந்த உலகத்தில் எல்லா ஜீவன்களும் தோன்றுது. ஆனால் அந்த ஜீவன்கள் புலன்களும் மனதும் எதை இழுக்குதோ அதை இழுத்துட்டு நடக்குது. அடுத்து என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த உடலை எடுக்கும் போதும் திரும்ப விடும் போதும் அடுத்து மறுபிறவி எடுக்கும் போதும் எப்பவுமே என்னதுன்னா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நேரமே இழுத்து வச்சிருக்காங்க இல்லை புனல்களும் மனதும் எதையெல்லாம் கொண்டு நடக்காங்களோ அதை வந்து என்ன பண்ணுறாங்களாம், திரும்ப திரும்ப கொண்டே செல்கிறார்கள். எப்படின்னா காற்றானது எப்படி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது நறுமணத்தை அந்த வாசத்தை இழுத்து செல்கின்றதோ, வாயு வந்தானி வாசத்தை எப்படி இந்த வாயு கொண்டு செல்கின்றதோ அது போல கொண்டு செல்கிறது. ஒரு முறை கூட இந்த ஸ்லோகத்தை வாசிக்கலாம். சரீரம் யதவாப்னோதி யச்சாப்யுக்ராமதீஸ்வரஹ கிரஹீத்வைதானி சம்யாதி வாயுர்ஹந்தானி வாசயாத். இப்போ உங்களுக்கு இதை வாசித்து பார்க்குறதுக்கான ஒரு நேரம். ஏழாவது ஸ்லோகம் எட்டாவது ஸ்லோகம் ஒரு தடவை வாசித்து பாருங்கள். இதோ உங்களுக்கான இரண்டு சுய மதிப்பீடு கேள்விகள். இதோட விடைங்கிறது நீங்கள் முன்ன படித்ததில் இருக்குது. கூடவே இந்திரியங்கள் எதுன்னு கூட கற்றுக்கோங்க. நன்றி.